மலை ஏறுவதில் அன்றைய நாட்களில் சிலரே மிகுந்த ஆர்வம் காட்டி வந்த நிலையில் இன்று பலரும் அதனை ஒரு பொழுதுபோக்காக கொண்டு அதில் ஈடுபட்டும் வருகின்றனர். ஆனால் முறையான வழிகாட்டல் இல்லாமல் சில நேரங்களில் இந்நடவடிக்கை மலை ஏரிகளை பெரும் ஆபத்திற்கு இட்டுச் செல்வதை மறுப்பதற்கில்லை. எனவே அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு மலை ஏறுவதற்கு முன்னர் பல அம்சங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்கிறார் எவரெஸ்ட் சிகரத்தில் கால் பதித்த முதல் மலேசியரான டத்தோ எம் மகேந்திரன். பொதுவாகவே மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள் மற்றும் ஜூன் மாதத்தின் முதல் பாதி மலை ஏறுவதற்கு சிறந்த காலமாக உள்ளது. எனினும் மலைகளில் வானிலை நிலையற்றது என்பதால் திட்டமிட்டபடி மலை ஏறுவது சவால் மிக்கது என்று டத்தோ எம் மகேந்திரன் விவரித்தார்.
மலைப்பகுதியில் மலை ஏறிக்கிட்டு இருக்கும்போது நம்மளால் பார்க்க முடியும், ஒரு சில நேரத்தில் ஒரே நாளில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெயிலும் அடிக்கும், புயல் வீசும், பனி கொட்டும். எல்லா நேரத்துலேயும் வந்து வெதர் கண்டிஷன் வந்து கிளைம்பர்ஸ்க்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் பொதுவாக கிளைம்பர்ஸ்லாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க அந்த வெதர் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி ஒரு சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மலை உச்சிக்கு போவாங்க. அதனால தான் ஒரு சில நேரங்களில் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்லேயே மலை உச்சியில் போய் சேர முடியாது. அப்படி மலை உச்சியில் போய் சேர முடியலன்னா அவங்க கீழே திரும்பி இறங்கிடுவாங்க. இறங்கின பிறகு திருப்பி ஒரு நல்ல வெதருக்கு வெயிட் பண்ண பிறகு அப்புறம் திருப்பி அந்த மலை உச்சியை சேர்றதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க.
முறையான பயிற்சி, மனநலம், உடல் ஆரோக்கியம், தேவையான பொருட்கள், போதுமான பணம் போன்ற அனைத்திலும் தயார்நிலை என்பது மலை ஏறுபவர் ஒருவர் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டியவை என்று அவர் குறிப்பிட்டார். அது மட்டுமின்றி மலை ஏறுபவர்களை வழிநடத்தும் நிறுவனங்கள் குறித்து நன்கு ஆராய்ந்த பின்னரே அவர்களை நாடி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மகேந்திரன் விவரித்தார்.
நம்ம எந்த நாட்டுக்கு மலை ஏற போகிறோமோ அந்த நாட்டில் நம்மளுடைய எக்ஸ்பீடிஷனை வழி நடத்துறதுக்கான அந்த ஏஜென்சி வந்து சரியான ஒரு ஏஜென்சியாக இருக்கணும், ரெப்யூட்டபிளாக இருக்கணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு எவ்வளோ காலம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்கக்கிட்ட இருக்கிற கைட்ஸ்லாம் வந்து என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டான கைட்ஸாக இருப்பாங்க, அவங்களுடைய லாஜிஸ்டிக் பிளானிங் என்ன, இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அவங்களோட இவேக்குவேஷன் பிளான் என்ன. ஸோ இதெல்லாம் நான் வந்து முழுசாக தெரிந்த பிறகு தான் வந்து நம்ம அந்த ட்ரெக்கிங் ஏஜென்சியை ஹையர் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய எக்ஸ்பீடிஷன் வந்து ஸ்மூத்தாக வெற்றிகரமாக முடிக்க முடியும்.
அண்மையில் மலேசிய மலையேறிகளான ஜுல்கிஃப்லி யூசுப் அமெரிக்கா அலாஸ்காவில் உள்ள டெனாலி மலையிலும் அவாங் அஸ்காண்டார் அம்புவான் யாக்கோப் எவரெஸ்ட் மலையிலும் உயிரிழந்தது தொடர்பில் இந்த தகவல்களை மகேந்திரன் Bernama Seithigalோடு பகிர்ந்து கொண்டார்.